சரி விடுங்க சார். இப்ப விஜய் அவர்கள் வந்துட்டு எதனால வந்து நான் இததான் செய்ய போறேன், எந்த நம்பிக்கையில நீங்க எனக்கு வாக்களிக்கணும் அப்படின்றத வந்து அவர் எப்படி சொல்ல வராரு அப்படின்ற ஒரு பெரிய புரிதல் தேவைப்படுது.
எளிமையான மக்கள்கிட்ட ரொம்ப தெளிவா சொல்லிட்டாரு. ஓகேங்களா?
என்ன சொல்றாரு சார்?
இங்க வந்து வரவன் நல்லவன் கெட்டவன்றதை தாண்டி உண்மையானவனா இருக்கணும்ன்றாரு. ஓகேங்களா?
இது என்னங்க இது?
இது என்னங்க இதுன்னா, நல்லவனா இருக்கிறது கெட்டவனா இருக்கிறது தாண்டி, நான் பேசி முடிக்கல சாமி,
நல்லவனா இருக்க கூடாது, கெட்டவனா இருக்க கூடாதுன்னா ஒருத்தர் ஏங்க
சார் முடிச்சிட்டோம் சார்.
நல்லவனா இருக்கிறது கெட்டவனா இருக்கிறது தாண்டி உண்மையான இருக்கணும்ன்றாரு. ஓகேங்களா? இங்க நம்ம என்ன செய்ய போறோம், இங்க ஆட்சியில வந்த உடனே வந்து அப்படியே தமிழ்நாட்டை தலைக்கீழா மாத்திருவோம், இல்ல சென்னையை சிங்கப்பூரா மாத்திருவோம், இதெல்லாம் வந்து பிராக்டிக்கலா ரியாலிட்டி கிடையாது. ஓகேங்களா? இங்க ஒரு அரசாங்க சிஸ்டம்னு ஒண்ணு இருக்கு. அந்த சிஸ்டம்ல இருக்கிற அந்த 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 அதுல இருக்க ஃபிளாஸ் இருக்கு. இந்த ஃபிளாஸ் எல்லாம் வச்சுக்கிட்டு இவங்க எப்படி சொல்றாங்களோ அந்த மாதிரி வந்து வாயில உட சொல்ல முடியாது. ஓகேங்களா? தமிழ்நாடு இதுதான். இந்த தமிழ்நாட்டை எதை எப்படி எப்படி பெட்டர்மெண்ட் பண்ண முடியுமோ அதை அப்படி பெட்டர்மெண்ட் பண்ணணும். நம்மளோட கொள்கைகள் சொல்லியாச்சு. பெண்களுக்கும் குழந்தைங்களுக்கு முதியோர்களுக்கு இவங்களுக்கெல்லாம் பாதுகாப்பு தரணுன்றதான் மொதல் அஜெண்டா விஷயம் சொல்லியாச்சு. ஓகேங்களா?
பாதுகாப்பு அந்த பவுன்சர்ஸ் மாதிரி
அதாவது விவசாய சின்னம் இருக்கும்போது விவசாயிகளை பத்தி பேசுறது, நடுவுல மறுபடியும் சின்ன மைக் சின்னம் வந்தோடனே என் தம்பி தான் மைக் சின்னம் வந்து எனக்காக பிரச்சாரம் பண்ணான்னு சொல்றது, நம்ம விவசாயிகளை மறந்துடுது.
தொடருங்கள் தொடருங்கள்.
மறுபடியும் விவசாய சின்னம் வாங்கி அதுல உங்க மூஞ்சியே போட்டு விட்டுட்டு விவசாயிங்களுக்காக நாங்க நிக்கிறோம்னு சொல்லிட்டு சும்மா சொல்றது. உண்மையிலே மனசார நான் என்ன கேக்குறேன், தமிழ்நாடு இளைஞர் கட்சியில நாங்க வாங்கின ஓட்டுக்கு ஒவ்வொரு ஓட்டுக்கும் ஒவ்வொரு மரக்கன்று நடுறோம்.
விவசாயிக்கா நிக்கிறவரு விஜய்,
நீங்க நடுறீங்களா?
மரத்துடன் பேசுவது விஜய்,
நீங்க நடுறீங்களா? நீங்க நடுறீங்களா? முதல்ல மரத்துக்காக போய் கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குற பெரிய விஷயம் இல்ல.
விஜய்
வாங்கின இத்தனை 36 லட்சம் ஓட்டு வாங்கினீங்களே, ஒரு மரம் நட்டீங்களா?
விஜய் TVK.
36 லட்சம் ஓட்டுன்னு நீங்க சொல்லுங்க சாமி. கேரக்டர் ப்ரூவ் ஆகுது பாத்தீங்களா?
சார் இப்போ என்னன்னா சார், அந்த இடத்துல வந்து அவருடைய கூட்டம் இருக்கு இல்லையா, தொண்டர்களினுடைய கூட்டத்தை வந்து அரசியல் படுத்த வேணான்னு விஜய் நினைக்கிறாரு. அப்பதான் வந்து அந்த வாக்குகள் வந்து அப்படியே வரும்னு நினைக்கிறாங்கன்னு சொல்றேன்.
நீங்க வந்து திணிக்க முடியாது.
ம்.
ஓகேங்களா? இது வந்து ஸ்லோ ப்ராசஸ். ஒருத்தவங்க நாலேஜை நீங்க வந்து ஒரே நாள்ல மொத்தத்தையும் டம்ப் பண்ணாலும் அவங்க மைண்ட் எல்லா யாரா இருந்தாலும் சரி, பெரிய பெரிய ஞானியா இருந்தாலும் சரி, ஒரே நாள்ல மொத்தத்தையும் ஏத்துக்க முடியாது. ஒரு காமன் பீப்புளுக்கு அவங்க நாளடைவுல தான் அந்த அரசியல் ஏத்துக்க முடியும். இப்ப அவர் பேசுனது அரசியலே இல்லைன்னு கேட்டீங்களா? அரசியல் இருக்கு. ஓகேங்களா? அது புரிஞ்சிக்க விரும்பாதவங்க புரிஞ்சிக்க மாட்டாங்க. அதுல என்னென்ன அரசியலுக்குன்னு நான் சொல்றேன். தான் ஸ்டாண்ட் என்னன்றதை ஃபர்ஸ்ட் வார்த்தையிலேயே சொல்லிட்டார். ஒரு சிங்க கதையை வச்சு சிங்கத்தை பத்தி சொல்லி இது வந்து ஒரு டிக்ளரேஷன்றதை தெளிவா சொல்லிட்டார்.
ம்.
ஓகேங்களா? அதை தெளிவா டிக்ளேர் பண்ணிட்டாரு. இன்னும் புரியாதவங்க கதறவங்க கதறவதான் செய்வாங்க. ஓகேங்களா? அதுக்கு அடுத்து வந்து ஆளுங்கிற திமுகவும் அடிச்சாரு. ஓகேங்களா?
இல்ல சார், அது என்ன ஸ்டாண்ட்ன்றத சொல்லிருக்கீங்க
எதிர்கட்சியா இருக்கிற இருங்க, அது பேர் அரசியல் இல்லை. இப்போ வந்து ஒரு எதிர்கட்சியா இருக்கிற ஒரு கட்சி வந்து அடிமையா இருக்குன்றத ஓப்பனா பேசுறாரு. இது பேர் அரசியல் இல்லையா? அவர் அரசியல் பேசுறேன்னு நினைக்கிறீங்களா? அது புரிஞ்சிக்க முடியாதவங்க புரிஞ்சிக்க மாட்டாங்க. ஓகேங்களா? அதுக்கு அன்னைக்கு சாயங்காலமே வந்து எடப்பாடியார் வந்து பதில் சொன்னார். ஓகேங்களா? மேட்ரு என்னன்னா, பதில் யார் யார் எதிர்த்தாங்களோ அவங்க எல்லாம் பதில் சொல்றாங்க. சரி, ஒருத்தரை பத்தி கண்டுக்கவே இல்லை. அவர் என்னத்தை தேவையில்லாம அங்கிள் அங்கிள் பேசிட்டாங்கன்னு சொல்லி கதறாருன்னு எனக்கு புரியல. ஓகேங்களா? அந்த அதாவது ஜாக்கல்ஸ் எல்லாம் இருக்கும், ஆனா அதோட ஆனா வந்து சிங்கம் ஒண்ணுதான், அது அதோட பெரிய மிருகங்கள் தான் அடிக்கும். செத்து போனதும் பத்தி எல்லாம் வந்து அது கண்டுக்க கூட கண்டுக்காது, எவ்வளவு பசியில இருந்தாலும் தெளிவா சொல்லிட்டாரு. அது நோன்றது யாருன்னு கேக்குறேன். நான் என்ன கேக்குறேன், இருங்க, இருங்க இருங்க இருங்க.
சார் இப்ப அங்கிள்னு சொன்னதுக்கு naam tamilar katchi seeman அவர்கள் எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாரா?
இவங்களோட கொள்கை திமுக எதிர்க்கிறது அப்படின்னு சொன்னாலும் ஏன் போய் திமுக ஸ்டாலின் அவரை பார்க்கணும்? ஓகேங்களா? முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம், திமுக இருக்கிற ஸ்டாலின் அவரை தான் ஸ்டாலின் அங்கிள்னு சொன்னாரு, அதுக்கு எதுக்கு இவர் ஃபீல் பண்ணணும்? இந்த மாதிரி கேள்விகள்லாம் இருக்கு. ஓகேங்களா? அதாவது 2011 விஜயகாந்த் அண்ணாவுக்கு பிரச்சாரம் பண்ணதா சொன்னாப்ல, அது 2016 என்ன பண்ணாரு அப்படின்னு இருக்கு. 2016 எவ்வளவு கேவலமா பேசினாருன்னு இருக்கு, ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். 2021 கமல் என்ன பேசினாரு, அதுக்கு முன்னாடி வந்து இவர் ரஜினி வரப்போ என்ன பண்ண பேசினாரு, இப்போ விஜய் நான் வந்ததுக்கு அப்புறம் என்னென்ன பேசியிருக்காரு. சினிமால உச்சத்துல அடைஞ்சவங்க அரசியலுக்குள்ள வராங்க அப்படின்னா இவர் உச்சத்தை அடைய முடியல, அரசியலுக்கு வந்துட்டாரு. வந்தது சீமானவர்.
யாரு? சீமான் அவர்களா? ஓகே.
எங்கங்க அவரு? நம்ம ரியாலிட்டி பேசுவோம், டேரக்டர்னு சொல்றாங்க, அவர் என்னென்ன பண்ணிருத்தாரு எனக்கு உண்மையில ஞாபகம் இல்லை.
ம்.
ஓகேங்களா? அவர் ஒரு படம் நடிச்சார் மாயாண்டி குடும்பத்தார், அது மட்டும் தான் எனக்கு ஞாபகம் இருக்கு.
ம்.
அதை தவிர வேற என்ன பண்ணாரு கூட எனக்கு ஞாபகம் இல்லை. ஓகேங்களா? இப்போ இவர் யார் யார் அடிச்சா நம்ம பேர் பப்ளிசிட்டி ஆகும், வெளியே நல்லா ரீச் ஆகும் அப்படின்றது மட்டும்தான் ஸ்ட்ராட்டஜி. ஓகேங்களா? ஓட்டை எங்கெங்க, அதாவது அவங்களுக்கு செதற ஓட்டு, இப்ப விஜயநாக்கு வராம செதற ஓட்டு ஏதாவது இருந்தா அதை கேப்சர் பண்ணிக்கணும். அந்த மாதிரி ஒரு அது அது என்ன சொல்றது, ஒரு வகையான ஒரு மனநோயா நான் பாக்குறேன்.
ஓகே சார், இப்போ நீங்க உங்களுக்கு என்ன கேள்வினா, அதாவது அங்கிள்னு சொன்னதை வந்து ஏன் சீமான் அவர்கள் வந்து கண்டனம் தெரிவிச்சாரு அப்படின்ற ஒரு பெரிய கேள்வி வருது. ஏன்னா சீமான் அவர்களும் தன்னுடைய உரையில பல வகையில முதல்வரை வந்து விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு. அவர் பேசின இதுவே வந்து அவர் இந்த மாதிரி பேசினாருன்றதே வந்து அவர் வந்து அவர் தெலுங்குல பேசினதெல்லாம் வந்து மிமிக் பண்ணிலாம் வந்து பேசியிருக்கிறாரு சீமான் அவர்கள். சோ அப்படியெல்லாம் பேசினப்போ அது அப்போ இந்த இடத்துல அங்கிள்னு சொன்னதுக்கு ஏன் இவ்வளவு கோவம்?
இல்ல, இப்ப நண்பர் சொன்னார் இல்லையா, கெட்டவனா இருக்கிறது நல்லவனா இருக்கிறது முக்கியம் இல்ல, உண்மையானவர் முக்கியம்.
அங்கிள்னு சொன்னதுக்கு என்ன கோவம்னு அது முதல்ல சொல்லுங்க, கிளாரிட்டி பண்ணுங்க.
அவருக்கு பதில் சொல்லணும்ல. நான் அவர் பேசிட்டு போயிரு அப்படியே
கேட்ட கேள்விக்கு டைரக்ட்
சார் முடிச்சிட்டோம் சார், முடிச்சிட்டோம்.
கடந்து இவர் பாட்டுக்கு ஏதோ ஒண்ணு சொல்லிட்டு போனா அதுக்கு நான் பதில் சொல்லணும்ல, அவர் சொன்னதுக்கெல்லாம் பதில் சொல்லணும்ல.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
என்ன நான் என்ன சொல்றேன், கெட்டவனா இருக்கிறது நல்லவனா இருக்குங்கிறல்ல, கெட்டவனா இருக்கிறவன் எப்படி உண்மையானவனா இருப்பான்? ஒருத்தர் கெட்டவன் சொல்றீங்க, கெட்டவனா இருக்கிறது முக்கியம் இல்ல, நல்லவனா இருக்கிறது முக்கியம் இல்ல, ஆனா உண்மையானவனா இருக்குங்கிறீங்க. அப்ப அந்த கெட்டவனுக்கு எப்படி உண்மையா இருப்பான்னு நீங்க நினைக்கிறீங்க? அந்த நீங்க பேசின எல்லாருமே பிதட்டலுங்க. அதுல இருந்து நீங்க எதுவுமே சொல்லக்கூடாது அப்படின்னா ஒரு பொது இடத்துல நீங்க ஒரு பெரிய மாநாடை கூட்டி இவரெல்லாம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லும் போது, ஒரு தலைவரா நீங்க உருவெடுத்து வரேன்னு நினைக்கும் போது அதில் உள்ள குறைகளை பேசணும். ஒரு அரசியல் கட்சியாக நீங்க மைக்கை நீட்டி கேள்வி கேட்கிறீங்க. எங்க அண்ணன் மைக்கேல் நீட்டி ஓடுறதுக்கு என்ன விஜய் அவர்களா? இல்லையே. இன்னைக்கு வரைக்கும் ஒரு பத்திரிகையாளர் சந்திக்க முடியலையே, ஏன் அப்படி இருக்கீங்க? ஒரு பொது இடத்துல நீங்க ஒரு தலைவரா உருவாக்கிட்டீங்க, நீங்க வந்து தூய்மை பணியாளர் பிரச்சனையில என்ன பேச விடுங்க.
டெய்லி பிரஸ் மீட் கொடுக்கணுமா சார்? சம்பந்தம் இல்லாம என்னென்ன டாபிக் இருக்கோ எல்லா டாபிக்கை பத்தி பேச டெய்லி அரை மணி நேரம் இன்னைக்கு டாபிக் இதெல்லாம் இருக்குது அப்படின்னு ஏதாவது கண்டென்ட் கொடுத்துனே இருக்கிறது.
ஏங்க ஏங்க உங்களுக்கு கண்டென்ட் இருந்தாதான் மைக்கை நீட்டுவாங்க. கண்டென்ட் இருக்கிறவங்கள்ட்ட மைக்கை நீட்டுவாங்க. அவர் தினசரி பேட்டி கொடுக்குறாருன்னா அவருக்கு கண்டென்ட் இருக்கு பேசுறாரு.
ஈரோடு பை பெரியார் அடிக்கிறது, அந்த மாதிரி கண்டென்ட் உருவாக்கி உருவாக்கி அடிக்கிறதுக்கு நாங்க என்ன சீமானா சார்?
என்ன விடுங்க, என்ன பேச விடுங்க, இருங்க, நான் பேச குடிக்கிறேன்.
சரி பேசுங்க சார்.
என்ன கண்டென்ட் இருந்தா அவங்கள்ட்ட வந்து பேசுவாங்க. ஒண்ணும் தெரியாத மைக் நின்னா ஓடுறவர்கிட்ட எப்படி வந்து பேசுவாங்க சொல்லுங்க? அப்படிதான் இருக்கு அந்த நிலைமை. நாங்க என்ன சொல்றோம், நாங்கள் பேசக்கூடிய கருத்துக்கள் சரியா தவறா நீங்க அதை விவாதிக்கணுமே தவிர நீங்கள் எதுவுமே சொல்லக்கூடாது.
அனில் குஞ்சுன்னு சொல்றதெல்லாம் கண்டென்ட்டா?
இவர் நேற்று விஜய் அவர்கள் எப்படி பேசினாரு, இது சரியா தவறான்னு கேட்கும்போது கண்டென்ட் இல்லைன்னா பயந்து ஓடிடுவாங்க. செய்யறது தவறுன்னு இருக்கு, அதனால பேசுறாங்க.
யாருங்க பயந்து ஓடுனது? என்ன பயந்து ஓடிட்டாங்க?
இன்னைக்கு வரைக்கும் நீங்க தூய்மை
இல்ல என்ன பயந்து ஓடிட்டாங்க?
இருங்க சார், முடிச்சிருட்டோம்
பணியார்
இல்ல என்ன
சார்.
அதான் நான் சொல்லிடுறேன்.
பயந்து ஓடிட்டாங்க?
சார்
பயந்து
இல்ல பயந்து ஓடினாங்க, என்ன பயந்து ஓடினாங்க? இல்ல எங்க பயந்து ஓடினாங்க?
ஏன்னா நீங்க தூய்மை பணியாளர்ல கூப்பிட்டு வீட்டுல பேசுறீங்க.
எங்க பயந்து எங்கேயோ ஓடினாங்க நீங்களே? எங்க பயந்து பயந்து ஓடினாங்க நீங்கள? அந்த அந்த ஸ்டேட்மெண்ட் கிளாரிட்டி பண்ணணும்.
ஆனா அதை சொல்றேனேங்க, பயந்துதான் ஓடி போய் எங்கன்னா அது என்ன பனையூர்ல அவர் வீட்டுக்குள்ள போய், அதான் சொல்லிட்டேன், எங்கன்னா பனையூர்ல அவர் வீட்டுக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிட்டாரு.
எங்க பயந்து ஓடினாங்க? எங்க யோசிங்க, நல்லா யோசிங்க. பனையூர்ல ஒரு வீட்டுக்குள்ள போய் நுழைஞ்சிட்டாரு.
பத்திரிகையாளர்களை போய் சந்திக்கணும்.
பனையூர்ல ஒரு வீடே கிடையாது முதல்ல.
என்ன பண்ணணும்?
பனையூர்ல ஒரு வீடே கிடையாது முதல்ல.
அவருடைய அலுவலகம் இருக்கு
அது வீடு இல்ல, அலுவலகம்.
என்னன்னு கூட தெரியாம பேசுறீங்க. சும்மா அடிச்சு விடுறது பொய். அதாவது சீமான் தம்பின்னு நிமிஷத்துக்கு ஒரு தடவை ப்ரூவ் பண்றீங்க, நிமிஷம் நிமிஷம் ப்ரூவ் பண்றீங்க, அடிச்சு விடுறது.
பயங்கரமான பொய்யை கண்டுபிடிச்சிட்டீங்க, வாழ்த்துகிறேன் உங்களை. அது வீடு இல்ல,
சார். அவர் முடிச்சிட்டோம் சார்.
பனையூர்ல ஒரு வீடே கிடையாதுங்க முதல்ல.
லோகேஷ் சார் முடிச்சிருட்டோம், நீங்க முடிச்சிருங்க சார்.
அது வீடு இல்ல, அலுவலகம். ஏங்க தினசரி அவர் வீடு அந்த வழியா தாங்க நான் வாக்கிங் போறேன்.
இப்போ
பனையூர்ல தாங்க அவர் வீடு இருக்கு. என்ன பனையூர்ல அதை
பனையூர்ல ஒரு வீடே கிடையாதுங்க.
இல்ல
சும்மா என்னங்க பேசுறீங்க?
அலுவலகமா மாத்தி வச்சு அவர் அது அலுவலகமா,
சரி
என்னங்க பனையூர்ல ஒரு வீடு எங்க இருக்குது சொல்லுங்க?
அது அலுவலகமா இப்ப மாத்தி வச்சிருக்காங்க. அது ஒரு வீடு தான் அவருக்கு.
அவர் வீடு முதல்ல வீடே கிடையாது முதல்ல. அது அப்போத்துல இருந்து விஜய் மக்கள் இயக்கத்துக்காக தான் இருக்குது, இப்போ கட்சிக்காக இருக்குது.
சரி, ஓகே, அது வீடு இல்லைங்க, அது அலுவலகம்.
அது எதுவுமே தெரியல. வாக்கிங் போறீங்களா டெய்லி?
ஓகே, வீடு செட்டப்ல இருக்கும்னு சொல்றீங்களா சார்?
இதுல
அது எப்படி இருக்கும்? நான் பார்த்தது இல்ல, வீடு செட்டப்ல இருக்கும்னு சொல்றீங்களா?
இல்லைங்க, அவர் சொல்ற மாதிரி அது அலுவலக செட்டப்ல தான் இருக்குன்னே வச்சுங்க, விட்டுருங்க, அவர்கிட்ட விட்டுருங்க, சரியா?
சரி, ஓகே ஓகே ஓகே. இப்ப அது டிபேட் இல்ல சார்.
என்ன விடுறது?
நான்
பாக்கல, கண்ணால
சார் ஓகே
கேட்க வந்து நான் கேட்க வந்த கேள்வியே பேசுங்க.
பார்க்காத வாயால அடிச்சு விடுறது. என்ன ஆனாலும் நீ நண்டு போனீங்கன்னா செவர் காம்பவுண்ட் மேல அவ்வளவு உயரம் இருக்கும், உள்ள என்ன இருக்குன்னு உங்களுக்கு தெரியாது.
இந்த அனில் குஞ்சு அனில் குஞ்சுன்னு ஏன் சொல்றேன்னு தெரியுதா?
சும்மா அடிச்சு விடுறது எல்லாம் உள்ள பார்த்துட்டு கூட கிடையாது எட்டி.
கீச்சு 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 கீச்சின்னு கத்திக்கிட்டே இருக்கும் அந்த அனில் குஞ்சு. ஏன் அனில் குஞ்சு அனில் குஞ்சுன்னு சொல்றோம்னா இதனாலதான்.
சரி ஓகே ஓகே சார், நீங்க முடிச்சிருங்க. நீங்க அது விளக்கம் சொல்லிருங்க சார்.
நம்மளையும் பேச விடாது, அது பக்கத்துல வந்து நொய் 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 நொயின்ட்டே இருக்கும். அந்த மாதிரிதான் நான்
சரி இப்போ அது
அடுத்த செஷன் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன்.
சொல்ல வந்தது கேளுங்க. ஒரு ஒரு பத்திரிகையாளர் சந்திக்காம இவ்வளவு பெரிய பிரச்சனை இருக்கு, அந்த பிரச்சனை
என்ன பிரச்சனை
சார் முடிச்சிட்டோம் சார்.
இல்ல சொல்லுங்க சார்.
முடியலடா சாமி.
பத்திரிகையாளர்களை சந்திக்கல அதுதானே சார்?
ஐயோ, ஏங்க அவர்களுக்கு ஒரு பிரச்சனை, அவர்கள் வந்து வீட்டுல கூப்பிட்டு பேசுறீங்க,
என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனை சார்?
அதுவும் தெரியாதுங்க அவருக்கு. தூய்மை பணியாளர்கள் பிரச்சனை, அவர்களுக்கு வந்து ஊதியம் இல்லை, அவர்களுக்கு நிரந்தர பணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க.
சரி வேணும்ட்டு எல்லாம் சொல்லியாச்சு.
இவர்களை வீட்டுக்கு கூப்பிடுறாரு. ஒரு
ஜெயிலுக்கு யாரு கூப்பிட்டது?
சரி, இவங்களே போனாங்க, இப்படி வச்சுக்கோ, இவங்களே கஷ்ட அவரை பார்த்தே ஆகணும்னு சொல்லி போனாங்க.
ம் ம்
அவர் கூப்பிடவே இல்லை, அவர் வேணாம் வேணாம்னு தடுத்து இவங்க எல்லாம் போயிட்டாங்க.
சரி, என்ன வேணா வேணாம்னு தடுத்தாரு?
ம் ம்
என்ன
இல்ல என்ன வேணா வேணாம்னு தடுத்தாரு?
வர வேணாம் வர வேணாம்னு தடுத்தாரு.
யாரு இவங்கள வர வேணாம்னு சொன்னாரா?
ம் சார் முடிச்சிட்டோம் சார்.
அதே ஆமான்னு சொல்லு.
இப்படி ஒவ்வொரு வார்த்தைக்கும் பண்ணா அது எப்படி முடிக்கட்டும்.
இல்லைங்க, அவங்க போய் சொல்லிட்டே இருக்கிறாங்க.
அதுக்கப்புறம் நீங்க அதுக்கு விளக்கம் சொல்லுங்க சார்,
என்ன
ஏங்க
ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க
அவங்க போவே இல்லைங்க.
எதுக்காக என்ன வேணா சொல்லிட்டே இருப்பாங்க.
ஆமா, அவங்க போவே இல்லை, அவங்க போவே இல்லை, அவங்க பார்க்கவே இல்லை.
சொல்றதுல உண்மை இருக்கணுங்க, ஓகேங்களா? இப்ப கேட்டார்ல உண்மைனா என்னன்னு, இதுதான் சொல்றது. ஏதாவது உண்மைக்குதா?
நீங்க ஏதாவது சொல்லுங்க, போலையா அவங்க?
ஏதாவது உண்மைக்குதா?
அதாவது அவங்களே தான் போய் மீட் பண்ணாங்க சார்.
கரெக்ட்.
ஆமா.
அவங்களே போய் பார்த்தாங்க. அவர் வேணாம் தான் சொல்லியிருப்பாரு,
என்ன வேணாம்னு சொன்னாருன்னு நான் கேக்குறேன்.
அவர் வராதீங்கன்னு சொல்லியிருப்பாரு. இவங்களே போய் பார்த்தாங்க.
யார் வராதீங்கன்னாரு?
இல்ல இல்ல, வரணும்னு தான் சொல்லி மீட் பண்ணணும்னு சொல்லி மீட் பண்ணி பேசியிருக்கிறாங்க சார்.
அதை தானே சொல்றேன் நானும். அப்புறம் நானும் மலையாளத்துல சொன்னேன், நான் தமிழ்ல தானே சொல்றேன்.
ஓகே. ம்
அங்கதான் வரணும்னு சொன்னாரு, அங்க போய் பாக்குறாங்க.
ம்
பத்திரிகையாளர்களை சந்திச்சு இவர்கள் பிரச்சனை இது, இவர்களுக்காக நான் குரல் கொடுக்கிறேன், இவர்களோடு நிக்கிறேன்னு பத்திரிகையாளர்களை
விளம்பரத்தை அடிக்க சொல்றாரா?
பார்த்து சொல்றதுக்கு என்னது? இப்ப இவ்வளவு பெரிய மாநாடு விளம்பரத்துக்கா இல்லையா?
என்ன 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 அவங்க பத்திரிகையாளர்கிட்ட அவங்க பேசிட்டாங்க, பத்திரிகையாளர்களுக்கு அறிக்கை போயிருக்கு.
அவங்களே பேசிக்கிறாங்க, அவங்களே சொல்லிக்கிறாங்க, இவர் எதுக்குன்ற?
இவங்களே ஏங்க நான் கேக்குறேன், ஒரு நாள் வந்து அங்க வந்து நின்றுற மேட்டர் இல்லைங்க. மொத்த நாள் அதுக்கு ஆரம்பிக்கிற மனித சங்கிலி போராட்டத்துல இருந்து கடைசி வரைக்கும், இந்த கடைசி நாள் வரைக்கும் கூட இருக்கவங்க தான் உண்மையிலே. ஒரே ஒரு நாள் வந்து பிரஸ் மீட் கொடுத்துட்டா அவங்களுக்காக ஆதரவா நிக்கிறோம்னு அர்த்தம் கிடையாது, சரிங்களா?
சரி, அதனால அவர் வரல.
கடைசியில் இந்த பசங்க இருந்தாங்க அங்க கூட, உங்க பசங்க இல்ல, எங்க பசங்க இருந்தாங்க, எங்களுக்கு தெரியும்.
யார் பசங்க? அவர் பசங்க.
ஏன் தமிழ்நாடு இளைஞர் கட்சி பசங்க கூட நின்றுந்தாங்க.
சார், தவெக கட்சியினுடைய தொண்டர்கள் வந்து அந்த இடத்துல வந்து எல்லா நாளும் இருந்தாங்கன்னு சொல்றாங்க,
அம்மா ரொம்ப ரொம்ப வெளிப்படையா பேசுவோம்மா, ரொம்ப வெளிப்படையா பேசுவோம்.
ரொம்ப வெளிப்படையா நானும் சொல்றேங்க. நான் என்ன சொல்றேன், சீமான் அவர் இது வரைக்கும் எதா போராட்டத்துக்கு உண்மையிலே தீர்வு நோக்கி உக்காந்துக்கிறேன் அப்படின்னு உக்காந்துக்கிறாரு எத்தனை வருஷத்துல?
நீங்க ஒரு கட்சி ஆரம்பிக்கிறதுல பிரச்சனை இல்லை. ஆனால் ஒரு
கிடையாது. வருவாரு, ஒரு பிரஸ் மீட் கொடுப்பாரு, கிளம்பிடுவாரு. இதுதான் அவரோட ஸ்டைலு. தீர்வுக்காக என்னைக்காவது இந்த பிரச்சனை தீர்ற வரைக்கும் நான் இங்கிருந்து நகர மாட்டேன்னு சொல்லி உக்காந்துக்கிறாரா?
பேசுறாங்க இல்லையா சார்?
என்னைக்காவது இந்த 16 வருஷத்துல என்னைக்காவது ஒரே ஒரு போராட்டத்துல இந்த பிரச்சனை தீர்ற வரைக்கும் நான் இங்கிருந்து நகர மாட்டேன்னு சொல்லி உக்காந்துக்கிறாரா?
அரசியலே பார்க்கலன்னு நினைக்கிறேன். அரசியல் பதிவு நீங்கள் 8 வழிச்சாலை போராட்டமா இருக்கட்டும், இருங்க.
என்ன பாக்கல சொல்லுங்க. அவர் உக்காந்துதான் அந்த பிரச்சனை தீர்ந்துச்சு.
ஆமாங்க, இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க, இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க.
அவர்
8 வழிச்சாலை ஏங்க, 8 வழிச்சாலை
சார், அவரோட கான்ட்ரிபியூஷன் இருக்கா இல்லையா? அவ்வளவுதான் சார். இப்போ பரந்தூருக்கு வந்து பரந்தூர்
அதாவதுங்க இது பேர் என்னங்க? திருட்டு தானே இது பேரு.
என்னங்க?
இல்ல இல்ல
அங்க இருக்கிற விவசாயிகளோட போராட்டத்தை கொச்சப்படுத்துறதா இல்லையா?
ஏங்க நீங்க வழக்கு அப்புறம் வேற என்ன பண்ணணும்?
அது கொச்சப்படுத்துறதா இல்லையா? அது நீ கொச்சப்படுத்துறீங்க, வேற என்ன பண்ணுமா?
வேற வேற இல்ல இல்ல, அதாவது ஒரு அடிப்படை புரிதலே இல்லாம 8 வழிச்சாலை.
கொச்சப்படுத்துட்டு அப்புறம் வேற என்ன பண்ணுங்க கேட்பீங்களா? யாருக்கு அடிப்படை புரியுது இல்ல? யாரோ செஞ்சதுக்கு நீங்க வந்து பேர் எடுத்துப்பீங்களா?
சார், இப்போ
சரி சரிங்க,
யாரோ செஞ்சதுக்கு நீங்க பேர் எடுத்துப்பீங்களா?
சார் இப்போ பரந்தூர் விமான நிலையத்துக்கு
வேற
வேற அதுதான் செஞ்சுட்டு இருக்கிறீங்களே.
வேற இப்ப பரந்தூர் விமான நிலையத்தை யாரு? விஜய் தான் செஞ்சாரா?
இப்ப அவர் பேர் எடுத்துட்டாரா? நான் தான் செஞ்சேன் நீங்க சொன்னாரா? நீங்க சொன்ன
அவங்க
இல்ல வேற
மாதிரி நான் சொன்னா
சொல்றாங்க சார், அது
ஏங்க ஏங்க சொன்னவங்க தாங்க செய்ய முடியும்.
பரந்தூருக்கு விஜயண்ணா தான் செஞ்சாரு, வேற யாரும் செய்யல நான் சொன்னா? நான் சொன்னா யார் சொன்னாங்க?
நான்
விஜயண்ணா தவிர வேற யாருமே செய்யல அப்படின்னு ஏதாவது சொன்னாங்களா? யாராவது?
ஏங்க சொன்னவங்க தாங்க கிரெடிட் எடுக்க முடியும்.
யார் சொன்னாங்க?
சரி ஓகே.
யார் சொன்னாங்க? யார் சொன்னாங்க?
இப்ப
விஜய் அவர்கள் வந்ததுக்கு பின்னாடிதான்.
முதல்ல நீங்க சொல்லுங்க. யாராவது பரந்தூருக்கு விஜயநாத் தவிர வேற எதுவுமே யாருமே
தஞ்சாவூர்ல நான் கேக்குற பாருங்க,
இல்ல சார்,
செய்யல அப்படின்னு எங்கேயா சொன்னாங்களா?
தமிழில் சரிங்க.
சார் நான் சொல்றேன் சார், நான் சொல்றேன்.
இப்ப இதுக்கு வாங்க.
இப்ப பரந்தூர் விமான நிலையம் இல்ல சார், இருங்க.
அவர் எது சொன்னாலும் கேட்க மாட்டாருங்க.
பரந்தூர்
அவருக்கு எதுவுமே தெரியாதுங்க.
ஏங்க எனக்கு தெரியாதுங்களா?
தெரிஞ்சா கேட்பாரு, தெரியாதெல்லாம் கேட்க
இப்ப சொன்னீங்க
ஓகே சார், சார் இப்ப
மாட்டாரு.
பரந்தூர்ல இருக்கிற ஆபீஸ வீடுன்னு சொல்றது அதெல்லாம் சொல்லிட்டு அப்புறம் எதுவுமே தெரியாது, யாரும் தெரியாது.
தெரியுது தெரியாது வேணாம். இப்ப பரந்தூர் விமான நிலைய பிரச்சனைக்கு விஜய் அவர்கள் போன பின்னாடிதான் உடனே விரைந்து அட்டென்ஷன் எடுக்கப்பட்டு உடனே வந்து தீர்வு கொண்டு வந்தாங்கன்னு சொல்றாங்க.
ஆமா, அட்டென்ஷன் வரலீங்களான்னு நினைக்கிறீங்களா?
ஓகே சார், அப்போ அந்த இடத்துல அப்போ கண்டிப்பா நடந்திருக்கு, நாங்க அதை ஒத்துக்கிறோம்.
அதுக்கான ஈர்ப்பு வரல, அதுக்கான ஆக்டிவிட்டிஸ் எதுவுமே நடக்கல, அதுக்கான வைப்ரேஷன் இருந்தது தானே.
அப்ப ஏன் நீங்க சீமான் அவர்கள் வந்து அந்த இடத்துக்கு போனான்னா ஒத்துக்க மாட்டீங்க அப்படின்றது இருக்கு இல்லையா?
அது இருந்துச்சு.
நான் என்ன சொல்றேங்க, இவங்க பேசுற பாலிடிக்ஸ் வந்து மீடியாக்கு கொடுக்கல, மீடியாக்கு பைட்டு கொடுக்கல, மீடியாக்கு பைட்டு கொடுக்கலன்றாரு.
ஏங்க
நான் என்ன சொல்றேன், மீடியாக்கு பைட் வராமையா விஜயனாவை பத்தி பேசிட்டு இருக்காங்கன்னு நான் கேட்கறேன்.
ம்
ஓகேங்களா? அவர் டைரக்டா பிரஸ் மீட் கொடுக்கணும்ன்றது எந்த விஷயத்துக்கு அக்கேஷனுக்காக பிரஸ் மீட் கொடுக்கணும்னு அவர் முடிவு பண்றது அவர் கொடுப்பாரு.
கண்டிப்பா.
ஓகேங்களா?
ஓகே
ஒவ்வொரு நாளும் தினமும் வந்து உட்கார்ந்து கடையை உட்காந்து வச்சுட்டு எல்லாரும் கேள்வி கேளுங்கன்னு சொல்லிட்டு உட்காந்து இல்ல இருங்க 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 இருங்க, அது ஒரு வேலையா செய்யற, அது ஒரு வேலையா செய்யறவர்.
சார், அதுக்காக குடுக்கல. இப்போ நீங்க வந்து கொடுக்க முடியாத அக்கேஷனல். இல்ல இல்ல நான் முடிச்சேன். இவ்வளவு நேரம் நீங்க பேசுனீங்க சார். இல்ல இல்ல இப்போ நீங்க அக்கேஷனலா வந்து கொடுப்பாரு, இல்லைன்னா வந்து அதுதான்
எந்த அக்கேஷனுக்கு கொடுக்கணும் அப்படி சி எல்லாமே இத பாருங்க, நான் சொல்றேன் எல்லாமே சார், எல்லாத்துக்கும் பின்னாடி கணக்கு இருக்குங்க சார்,
எந்த அக்கேஷனுக்கு கொடுக்கணும்னு விஜய் அவர்களுக்கு தெரியும்னு சொல்றீங்கல்ல சார், அப்போ அவருக்கு பேசணும்னு இருக்கு.
எல்லாமே ஸ்கிரிப்டுங்க.
எல்லாத்துக்கும் பின்னாடி கணக்கு இருக்கு. ஓகேங்களா?
ஓகே ஓகே
கணக்கே தெரியாம வாயில அடிச்சு விடுறது கிடையாது.
ஸ்கிரிப்ட் தெரிஞ்சா பேசுவார்
சார், இப்போ அக்கேஷன் எந்த அக்கேஷனுக்கு கொடுக்கணும் விஜய்க்கு தெரியும்னு
ஓகேங்களா?
டைரக்டர். சொல்லுங்க.
தெரியும்.
சொல்றீங்க இல்லையா விஜய் அவர்களுக்கு. அதாவது இப்போ விஜய் அவர்களுக்கு தெரியும் அவருக்கு என்ன பேசணும், எந்த சொல்யூஷன் இதுக்கு வரும்னா அவர் பேசுவாருன்னு நீங்க சொல்றீங்க. அத வந்து இப்ப யாரும் விமர்சிக்க கூடாதுன்னு சொல்றீங்க இல்லையா? அப்போ இப்போ நாம் தமிழர் சீமான்
விமர்சிக்க கூடாதுன்னு நான் சொல்ல வரல, நான் விமர்சிக்க கூடாதுன்னு சொல்ல, பொய் பேசக்கூடாதுன்னு தான் சொல்றேன்.
அதுக்காக சீமான் அவர்கள் வந்து பேசுறது வந்து நீங்க பிரயோஜனமே இல்லைன்றதை நீங்க எப்படி சொல்லுவீங்க?
நான் பிரோஜனம் இல்லைன்னு என் வாயிலிருந்து வரவே இல்லை. நீங்க ரிவைண்ட் ஒன்னு பண்ணி பாருங்க.
நீங்க அப்ப இதனால என்ன யூஸ்ன்ற?
நான் என்ன சொன்னேன், அவர் எங்கேயுமே எந்த பிரச்சனைக்குமே கடைசி வரைக்கும் நின்று போராடினது கிடையாதுன்றது என் பாயிண்ட்.
சரி, சம் கான்ட்ரிபியூஷன் வாஸ் கிவன் இல்லையா சார்?
ஓகேங்களா? அப்படி நின்று போராடின பசங்களோட கான்ட்ரிபியூஷன் அசிங்கப்படுத்தினார் இவரு. ஓகேங்களா? அதனாலதான் நான் அதை சொல்ல வேண்டியதா போச்சு.
இல்ல இப்போ சீமான் அவர்களுடைய கான்ட்ரிபியூஷன் இந்த போராட்டத்துக்கு என்னன்னா, நான் வந்து அந்த இடத்துல பத்திரிகையாளர்களை சந்திச்சு என்னோட எதிர்ப்பை தெரிவிச்சேன் அப்படின்னு சொல்றாங்க. விஜய் அவர்கள் என்னோட தொண்டர்கள் நின்னாங்கன்னு சொல்றாங்க. உங்களுக்கு தொண்டர்கள் நின்னாங்கன்றதை நீங்க எதிர்ப்ப சொல்றீங்கன்னா
சரி, விஜய் அண்ணா வந்து தொண்டர்கள் நின்றாங்க ஒரு பக்கம், அது நான் சொன்னது. ஆனா விஜய் அண்ணாவை போய் அவங்க சந்திச்சதுக்கு அப்புறம் என்னென்ன நடந்தது, அது பேரு தான் உண்மையில ஆக்ஷன் ரியாக்ஷன்.
என்ன நடந்தது சார்?
ஓகேங்களா? யார் எத்தனை பேர் வந்து சும்மா வந்து பார்த்துட்டு கை காட்டிட்டு மீடியாக்கு பைட்டு கொடுத்துட்டு போறது விஷயம் கிடையாது.
சார் அப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, இது ஒரு கான்ட்ரிபியூஷன்.
ஓகேங்களா?
நீங்க இப்போ
உடனே
ஒரு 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 விஷயம் நடக்குதுன்னா அதுக்கு பின்னாடி என்னென்ன ரியாக்ஷன்ஸ் இருக்குன்றது கவனிக்கணும்.
விஜய் அவர்கள் நீங்க சொன்னது, நீங்க இப்போ ஆக்ஷன் இருக்குன்னு வச்சுக்கோங்க சார். இப்போ
இவர் வந்துட்டு போனதுக்கு அப்புறம் என்ன ரியாக்ஷன் ஒண்ணும் கிடையாது, ஒண்ணுமே
குண்டு கட்டா தூக்கிட்டு போனார் சொல்றாரா?
இல்ல சார், விஜய் அவர்கள் வந்து இப்போ
கிடையாது. எதுனா இருக்குது, அது அவர் வந்துட்டு போனதுனால இங்க அப்படியே அங்க அங்க ஏதாவது சேஞ்ச் ஓவர் ஆயிடுச்சான்னா கிடையாது. ஆனா விஜய் அண்ணா வந்து இவங்க நேர்ல போய் பார்த்ததுக்கு அப்புறமே என்னென்ன சேஞ்ச் ஓவர் வந்தது அப்படின்றது நீங்க கவனிச்சிருக்க முடியும்.
சொல்ல மாட்டாரு. சொல்லுங்க சொல்லுங்க, அது என்னென்னு கேக்குறாங்க.
அதுதான் விஷயம்.
சரி, இப்போ நீங்க சொல்யூஷன் தானே பாக்குறேன்னு
சொல்லுவோமா, பேசுவோமா?
அங்க சொல்லுங்க, அங்க சொல்லுங்க.
சொல்றீங்க. இல்ல சார், இப்ப துப்புரவு பணியாளர்களுக்காக வந்து இப்போ வரைக்கும் வந்து அவங்க கோரிக்கை நிறைவேற்றப்படல. ஆனா அடுத்த நாளே வந்து என்ன நடந்ததுன்னா அதுதான் நடந்திருக்கு அப்படின்னு குறிப்பிடுறீங்க. அப்ப என்ன அவங்களை அவங்க கைது செஞ்சது வந்து இவங்களை சந்திச்சதுனாலன்னு சொல்ல வரீங்களா?
ஜி, நான் வந்து துப்புரவு பணிகளை எங்கேயுமே வந்து பர்சன் நான் சொல்லுவேன், நான் ஜென்ரலா சொல்ல வரேன். ஓகேங்களா? அவங்க போராட்டத்துக்கு என்னைக்குமே நம்ம நிக்க போறோம். ஓகேங்களா? அதுல இன்னைக்கு வரைக்கும் அவங்களோட தீர்வு ஆகலை அப்படின்றது எங்களுக்கு புரியுது, புரியாம கிடையாது. இது அரசாங்கோட கோர்ட்ல வந்து நாங்க நிக்கிறோம்னு சொன்னதுக்கு அவங்க வந்து வக்கீல் டீம் மிஸ்டர் பாரதி ஹெட்டிங்ல அவங்களுக்கு டீம் இல்லைங்க நாங்க பாத்துக்கிறோம்னு சொன்னனால நம்ம கூட போய் நிக்கல, இல்லைன்னா கூட போய் நின்றுருப்போம், அந்த விஷயத்த கடைசி வரைக்கும் போயிருப்போம். ஓகேங்களா? கோர்ட்ல அவங்க தீர்ப்பு என்ன சொல்லியிருக்காங்க, இது வந்து அரசாங்கத்தை கொள்கை முடிவுன்னு. இப்போ கொள்கை முடிவுனா என்ன அர்த்தம்னா இன்னொரு அரசாங்க ஆட்சி மாறிட்டு அந்த கொள்கையை மாத்தணும். அப்படிதான் ஏடிஎம்கே பேர்ல இருந்து டிஎம்கே பேர் மாறி இவங்க பண்ணல. அது நம்ம வந்ததுக்கு அப்புறம் கண்டிப்பா பண்ண போறோம், அவ்வளவுதான் விஷயம்.
ஓகே, துப்புரவு பணியாளர்களுடைய பிரச்சனையில திருமாவளவன் அவர்கள் வந்து வேற ஒரு கருத்தை வச்சாரு. வச்சதுக்கு அப்புறமா பல இப்ப கம்யூனிஸ்ட் கட்சிகளா இருக்கட்டும், நாம் தமிழர்ல இருந்து எல்லாருமே எதிர்ப்பு.
இல்ல, அவர் அந்த விஷயத்தை டைவர்ட் தான் பண்ணாரு, சம்பந்தமே இல்லாம எம்ஜிஆர் பத்தி இழுத்து விட்டாப்புல.
அதான் சார், அதான் இல்ல இல்ல அவரு இல்ல சார்,
இல்ல இல்ல ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த இடத்துல போராடிட்டு இருக்கும் போது திரும்ப அண்ணன் வந்து எதை பத்தி பேசிட்டு இருந்தாரு?
இல்ல நான் அதான் சொல்லல சார், அந்த பிரச்சனை இருக்கட்டும். அவர் வந்து இந்த மாதிரி சொல்லியிருந்தாரு இல்லையா, இது வந்து தலித் மக்களே வந்து குறிப்பிட்ட தொழிலை செய்யறதுக்கான ஒரு விஷயமா இது தள்ளுது அப்படின்ற மாதிரி ஒரு சொன்னாரு.
இல்லைங்க, என்ன
அதுதான் சார், அது நான் முடிச்சிடுறேன்.
நான் முடிச்சிடுறேன் சார், நான் முடிச்சிடுறேன். இப்ப அந்த ஒரு கருத்தை வைக்கிறாரு. கருத்தை வச்சதுக்கு அப்புறமாக பல கட்சி தலைவர்கள் எதிர்ப்பு வைக்கிறாங்க. விஜய் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாரு, விஜய் அவர்களுடைய ஸ்டாண்ட் அந்த கருத்துக்கு என்ன அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்லையா? அதுக்கு எப்போ எங்களுக்கு பதில் கிடைக்கும்?
நான் மறுபடியும் சொல்றேன், இப்போ வந்து சீமான் அண்ணா டெய்லி ஒரு அரை மணி நேரம் பிரஸ் மீட் கொடுக்குறாரு, ஓகேங்களா? அந்த அரை மணி நேரம் பிரஸ் மீட் முதல்ல எந்த மீடியாலையுமே முழுசா வராது, ஓகேங்களா? அவங்களோட தமிழங்களோட யூடியூப் சேனல்ல மேபி முழுசா வரலாம், ஓகேங்களா? அதுல இருந்து ஏதாவது ஒன்னு ரெண்டு விஷயம் ஹாட் ஆகி போச்சு அப்படின்னா அது வந்து வெளியே வைரல் ஆகலாம், அவ்வளவுதான். மற்றபடி அவர் டெய்லி அரை மணி நேரம் கொடுக்குற பிரஸ் மீட் யாருக்குமே தெரியாது. அதுதான் உண்மை ரியாலிட்டி. அரசியல் இருக்கவங்க மேபி ஃபாலோ பண்ணலாம். அந்த மாதிரி யார் யார் என்னென்ன சொல்றாங்களோ எல்லாமே எல்லா ஒரு காதுக்கு வரும், தலைவர் காதுக்கு போகாம இருக்காது, அவர் பார்க்காம இருக்க மாட்டார். ஆனா எதுக்கு ரியாக்ட் பண்ணணும், எதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணணும் அப்படின்றது அவர் எடுக்கிற முடிவுன்றது தான் பாயிண்ட் ஆஃப் வியூ. இப்போ திருமான ஒரு ஸ்டாண்டை சொல்றாருன்னா திருமானவனை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு அவருக்கு தெரியும். அவர் நேர்ல போன்ல பேசினாரா இல்லைன்னா நேரா இல்ல சொல்றேன், ஒரு பேச்சுக்கு சொல்றேன், போன்ல பேசுறாரா இல்ல அறிக்கை கொடுக்குறாரா இல்லைன்னா வந்து பசங்க விட்டு பேச வைக்கிறாரான்றதெல்லாம் அவங்க ஸ்ட்ராட்டஜி.
யாரு சார்? விஜய் அவர்களா?
இவர் தான் பதில் சொல்லணும், இந்த மாதிரிதான் பதில் சொல்லணும்.
திருமாவளவன் அவர்களுக்கு விஜய் அவர்கள் பதில் சொல்லணும்ன்ற எதிர்பார்ப்பு தவறானதா?
தவறானது இல்லைங்க. எந்த விஷயத்துக்கு எப்ப பதில் சொல்லணும்னு இருக்குங்க. அவர் அந்த முடிவு அவரோட லிபர்ட்டின்ற, அவ்வளவுதான்.
Okay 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 sir, உங்களுக்கு இது கருத்து ஏதாவது இருக்கா சார் இதை பத்தி?
என்னங்க கருத்துங்க இது? அபத்தமா இல்லையாங்க? ஒரு அரசியல் புரிதலே இல்லாம
ஏங்க
இல்ல இல்ல முடிச்சிடட்டும் சார்.
அரசியல் முக்கியம்.
அடுத்தவங்க வாழ்க்கை காசுல 2 லட்சம் ரூபாய் வாடகை கொடுக்கறது அபத்தமா தெரியல, ஓகேங்களா?
ஏங்க ஒரு நிமிஷம் நான் பேச, ஒரு முக்கியமான ஒரு சென்சிட்டிவ் இஷ்யூ அது.
என்ன சென்சிட்டிவ் விஷயம்
இல்ல
என்ன
சார் சொல்லுங்க, என்ன சென்சிட்டிவ் விஷயம் சொல்லுங்க, என்ன சென்சிட்டிவ்
முடிச்சிடட்டும் சார்.
திருமாவளவன் சொன்ன கருத்துக்கள்
விஷயம் விஷயத்த சொல்லுங்க. சென்சிட்டிவ் நீங்களா சொல்லுங்க.
அது இருங்க.
சொல்லட்டும் சார், சொல்லட்டும் சார், சொல்லுங்க நீங்க.
என்ன திருமாவளவன் பேசியது ஒரு முக்கியமான கருத்து. ஒரு அடித்தட்டு மக்கள்
ஏங்க அவர் டைவர்ட் பண்ணதுக்காக பேசியே இருக்கிறாருன்னு நாங்க முடிச்சுட்டு வந்துட்டோம் ஒரேடியா.
அதை டைவர்ட் பண்றேன்னா அது சரியா?
அதுக்கப்புறம் என்னங்க முக்கியமான விஷயம், அவர் வேணும்னு ஆட்டிய கலக்கத்துக்காக பேசிக்கிறாரு.
ஏங்க
இதுக்கு மேல என்னங்க சென்சிட்டிவிட்டி? அது ஆட்டிய கலக்கத்துக்காக பேசுற விஷயம் சென்சிட்டிவ் விஷயம் நீங்க தூக்கிட்டு வரீங்க.
இத
அப்ப யாருங்க அவருக்கு பண்ண போறது?
சென்சிட்டிவ்.
யாருங்க?
இல்லைங்க, இதைத்தான் நாங்களும் சொல்றோம், இதைத்தான் விஜய் அவர்களும் செஞ்சு கொண்டுதான் இருக்கிறோம். இன்னைக்கு எம்ஜிஆர் அவர்களை தூக்கி பிடிக்கிறார் சொல்றாருங்கிறாங்களா, இதைத்தான் இவரும் செய்யறாரு.
யாரு என்ன செய்யறாரு?
உங்கள் விஜயே தான் செய்யறாரு. இன்னைக்கு வரைக்கும், இன்னைக்கு இத்தனை நாள் அண்ணாவையும் காணா, எம்ஜிஆரையும் காணா.
இருங்க சார், இருங்க சார்,
இப்ப நாளைக்கு ஜெயலலிதா, நாளைக்கு இருங்க,
ஏங்க பிரச்சாரத்துக்கு வரும்போது என்ன பிரச்சாரத்துக்கு என்ன என்ன விஷயம் கொண்டு போறோமோ, என்ன என்ன அஜெண்டா கொண்டு போறோமோ அதுதாங்க செய்ய முடியும்.
இருங்க இருங்க சார், இப்போ அவர் முடிச்சிட்டோம் சார்.
நாளைக்கு அடுத்து
இத்தனை நாளுக்கான இதுக்கப்புறம் தான் பிரச்சாரம் பண்ண அதான் பண்ண முடியும்.
ஓகே சார். இல்ல
திருமாவளவன் பேசுறது ஒரு ஸ்ட்ராட்டஜி, அவர் ஸ்ட்ராட்டஜிக்கு ஈல்ட் ஆகணும் நாங்க அவசியம் கிடையாது.
இப்ப
நீங்க உங்களுக்கு பிரஸ் மீட் கொடுக்கணும், உங்க மூஞ்ச காட்டணும், நீங்க கொடுப்பீங்க.
இல்ல எதிர்ப்பு தெரிவிக்கலாம்ல
அதுக்காக
இல்லங்க,
அப்படின்றதா சார்.
எல்லாத்துக்கும் வந்து விஜயண்டா கொடுக்கணுன்ற அவசியம் கிடையாது. திருமான தெரிஞ்சேதான் அந்த விஷயத்தை டைவர்ட் பண்ணணும், அந்த விஷயத்தை நீத்து போக வைக்கணும்ன்றதுக்காக பேசுற விஷயங்கள் அதெல்லாம்.
ஓகே
அதுக்காக நம்ம வந்து கூட நின்று குரல் கொடுக்கணுன்ற அவசியம் கிடையாது சார்.
சரி சார், ஓகே சார். நீங்க இப்போ நீங்க சொல்லி முடிங்க சார், சொல்லுங்க.
அவர் பேச விட மாட்டாரு, அவர் எதையும் பேச விட மாட்டாரு.
இல்ல அவரு எண்டிங் கருத்து சொன்னாலும் நாங்களும் கண்டிப்பா எண்டிங் கருத்து சொல்லுவோங்க.
ஓகே
அவர் வாயை திறந்தாவே அவர் வந்து பேச விட மாட்டாரு. ஏன்னா அவர் கருத்துக்கள் இல்ல, சரியா?
யாரு வாய திறந்தா
கருத்துக்கள் இல்ல. அவங்க தலைவர்
என்ன கருத்து இல்ல?
சார் சார் முடிச்சிட்டோம் சரி சார்.
அவர் அவங்க தலைவர் வந்து ஏன் இப்படி பண்றாருங்கிறதுக்கு இதுதான் இது புரியுதா எனக்கு? நீங்க அங்க போய் அவங்கள அரசியல் படுத்தவும் முடியாது, அரசியல் புரிதல் ஏற்படுத்த முடியாது.
சரி, உங்களுக்கு என்ன புரிதல் இருக்கு ஒரு டெஸ்ட் வச்சுலாமா சார்?
அவங்க இன்னும் ரசிகர் மனப்பான்ல இருந்து
உங்களுக்கும் எனக்கும் என்ன புரிதல் இருக்குன்னு ஒரு டெஸ்ட் வச்சு பாத்துருவோமா?
ரசிகர்ல ஒரு ஆடியோ லான்ச்சுக்கும் ஒரு ஆடியோ லான்ச்சுக்கு கூப்பிட்டு எப்படி பேசுவாரோ அந்த மாதிரிதான் பேசிட்டு போயிருக்காரு.
சரி, இல்ல நான் ஒரே ஒரு கிளாரிட்டி மட்டும் கொடுக்குறேன்.
இது எதுவுமே அங்க இல்ல, சரிங்களா? எதுவுமே ஒரு தெளிவு இல்ல, கொள்கை இல்ல, அதை அவங்க விரும்பல.
சரி, நம்ம ஒரே ஒரு பேச்சு பேசுவோமே. இப்ப என்கிட்ட டிஸ்கஸ் பண்ண கொள்கையில தெளிவில்லை நீங்களே.
சார் நீங்க அதுக்கப்புறம் சொல்லுங்க சார், நீங்க ஃபுல்லா சொல்லுங்க
இல்ல மேடம், இல்ல மேடம், என்ன டைரக்டா அக்யூஸ் பண்றாரு.
இல்ல
ஒரே ஒரு கேள்வி மட்டும் பதில் சொல்லுங்க. இப்ப 50 இருங்க,
ஒரே ஒரு கேள்வி சொல்லுங்க. என்னை பேசி முடிச்சோம் நீங்க அந்த கேள்வியை கேளுங்க, நான் உங்களுக்கு பதில் சொல்றேன், சரிங்களா?
சார், கேளுங்க, அவர் சொல்லுவாரு, நீங்க சொல்லுங்க.
என்ன இவர்களை பொறுத்த வரைக்கும் நான் மறுபடியும் சொல்றேன், இங்கு வந்தவர்கள் ரசிகர்கள் இல்ல அவரை உண்மையாவே கொள்கை பிடிக்கும் இல்ல அவர் இது ஏதாவது ஒரு மாற்றத்தை சொல்லி இத்தனை இளைஞர் வர்றாங்களே, உண்மையிலே நான் உண்மையிலே பரிதாபப்படுறேன். உண்மையிலே இந்த தமிழ்நாட்டை நினைத்து நான் வேதனைப்படுறேன்.
ஏன்னா உங்க தலைவருக்கு அதெல்லாம் வரது இல்லைன்னு.
ஏன்னா ஒரு கொள்கை சித்தாந்தத்தோடு ஒரு பிடிப்போடு இந்த மக்கள் வந்து என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, சரி இந்த இவங்கெல்லாம் சரியில்லை, இவர் வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சு திருப்பி போறாங்க இல்லையா? அவர்கள் எல்லாம் ஒரு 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 எப்படி சொல்ற, ஒரு நெறிப்படுத்தாம அவர்களுக்கு சரியான வழிகாட்டுதலை கொடுக்காமல் அவர்களை இன்னும் வந்து ஒரு போகப் பொருள் மாதிரி அவர்களை வைத்துக் கொண்டு நான் விளம்பரம் தேடுவதும், அவர்களை வைத்துக்கொண்டு நான் இதை வைத்துக்கொண்டு அதை ஆதாயம் படுவதும் எனக்கான ஆதாயமா பாக்குறாரே தவிர தன் சுயநலத்துக்காக பாக்குறாரே தவிர இந்த மக்களுக்காக எதையுமே பேசல. ஒரு ஸ்கிரிப்டை எழுதி கொடுக்குறாங்க, அந்த ஸ்கிரிப்டை வந்து படிக்கிறாரு. உங்கள் விஜய், இதற்கப்புறம் போட்டியிட போது விஜய் இப்படின்னு எழுதி எழுதி படிச்சுட்டு அவர்கள் என்ன சொல்றாரு, லெப்ட்ல பேசு ரைட்ல பேசு இப்படின்னு பேசுன்னு ஒரு டைரக்டர் எப்படி ஒரு படத்தை தயாரிக்கிறாரோ, இத்தனை தொழில்நுட்ப கலைஞர் இருந்து ஒருத்தரை கொண்டு வந்து நிறுத்துறாங்களோ அந்த இடத்துலதான் நிக்கிறாங்க. இன்னும் ஒரு யதார்த்த நிலைமைக்கு வரல. அப்படி இருக்கவங்கள்ட்ட போயிட்டு நீங்க தூய்மை பணியாளர் பிரச்சனையை பத்தி பேசினாலும் சரி, அதுக்கு குரல் கொடுன்னு சொன்னாலும் சரி, இல்ல இங்கு நடக்கக்கூடிய அரசியல் பொருளை கொண்டு போய் சொல்லி இதை மாற்றத்தை நிகழ்வுன்னு சொன்னாலும் சரி, இல்ல இவர்கள் கொள்கையெல்லாம் சரியில்லை, இவர்கள் வந்து சனாதனத்தை பத்தி பேசுறாங்க, பாஜகவும் அதை தான் பேசுது, காங்கிரஸும் அதை தான் பேசுது, திமுக பின்னாடி இருந்து பாஜகவுக்கு ஊதுகுழலா நிக்குது, இல்ல அதிமுக அவர்களிடம் இருந்து அவர்கள் பாஜக என்ற ஆக்டோபஸ் கரங்களுக்குள்ள மாட்டி நிக்குது. ஏன் மாட்டி நிக்குது, எதனால மாட்டி நிக்குது? இந்த கட்சியை காப்பாற்றுவதற்காக அதிமுக ஏகப்பட்ட ஊழலில் மாட்டி திளைத்து நிக்கிறதுனால அவர்கள் ஃபைல் அங்க இருக்கு. திமுகவும் அதே மாதிரி அவர்கள் செய்த
நீங்க ரொம்ப லென்த்தா போறீங்க, சீக்கிரம் முடிங்க.
ஊழலுக்காக இங்க நிக்குதுன்னு இந்த மாதிரி ஒரு விலாவரியா பேசி மக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்கு அங்க எதுவும் இல்லைங்கிறேன். அதனால நம்ம அதை பத்தி பேச வேணாம். இது இப்படியே தான் போகும். எங்கேயாவது ஒரு இடத்துல போய் கரை சேரும், எங்கேயாவது ஒரு இடத்துல போய் கரை சேரும்.
பேச வேணாம்னா இவ்வளவு நேரம் பேசிருக்கீங்களே.
நான் சொல்வது அது கரை சேரும் இடம் அறிவாலயமா தான் இருக்கும் என்பதுதான் என்னோட ஐயப்பாடு. அவ்வளவுதான்.
அப்பா எவ்வளவு பெரிய ஜோசிக்காரரா இருக்கலாம் பேசாம.
ஓகே, நீங்க சொல்லுங்க.
ஒரு 3-4 விஷயம் பேசிக்கிறாரு, அதுல நான் கேட்டுறேன். ஒண்ணு, இந்த கொள்கை பிடிப்பு அந்த விஷயத்த நான் கடைசியா வரேன். ஃபர்ஸ்ட் விஷயம் புரிதல். புரிதல்ன்றீங்களே, நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். இப்போ வந்து நேத்து மறுபடியும் 50 25 + 25 ஆயிடுச்சு, கேள்விப்பட்டீங்களா? நான் சொன்னவர் என்னன்னு புரிஞ்சுதுங்களா?
எது
புரியல.
அமெரிக்காக்காரன் நமக்கு 25% வரிக்கு மேல இன்னொரு 25% வரி போடுவான்.
ஆமா, 50% போட்டுருண்டா. ஆமா ஆமா, போடுறேன் போடுறேன்னு இல்ல இல்ல போடுறேன் இல்ல இல்ல போடுறேன்னு மிரட்டி இருக்கான்.
எங்களுக்கு அரசியல் புரிதல் இல்லைன்றீங்களே, உங்களுக்கு என்ன புரிதல் இருக்குன்னு ஒரு 2 செகண்ட்ல சொல்லுங்க பாப்பா. 2 நிமிஷத்துல.
இனி அப்படி
மிரட்டிக்கிறானா? போட்டாங்க, போட்டுட்டாங்க.
சரி சரி போட்டான்.
இந்த புரிதல் கூட இல்லாம என்ன பேசுங்கிறாங்க.
இல்ல இல்ல
போட்டுன்னு போட மிரட்டினுக்கிறாங்க.
சரி போட்டுட்டேன்.
உங்க புரிதல் முடிஞ்சிச்சு, பாத்துக்கோங்க, அவ்வளவுதான் அரசியல் தெரியும்.
இல்லைங்க, சரி இல்ல அப்புறம் இல்ல அப்புறம்.
ஓகேங்களா? இவர் சொன்னதுக்கு எல்லாத்துக்கும் பதில் வந்துச்சுங்களா? பதில் வந்துச்சு, முடிச்சுக்கலாம், முடிச்சுக்கலாம்.
Okay sir, okay sir. இன்றைக்கு விஜய் அவர்களினுடைய அரசியல் கட்சி சார்பாகவும் நாம் தமிழர் கட்சியின் சார்பாகவும் எங்களுக்கு உங்களுடைய கருத்துக்கள் எல்லாத்தையும் பொறுமையாக எங்ககிட்ட பதிவு பண்ணதுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.